அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா, அம்மா பஅத். புகழனைத்துமே வல்லவன் இறைவனுக்கே உண்டாகட்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவர் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக, நேற்றைய தினம் முழு கிறிஸ்தவ உலகும் புது வருட கொண்டாட்டத்தை மிக கோலாகலமாக கொண்டாடியிருப்பார்கள். அதில் வேடிக்கை கவலை என்னவென்றால், முஸ்லீம்கள் ஒரு சில நபர்களும் அந்த புதிய வருடத்தை, புத்தாண்டுகளை மார்க்கம் காட்டித்தராத, மார்க்கம் அனுமதிக்காத, மார்க்கத்துக்கு முரணான செயலை அவர்கள் விருப்பத்தோடு சந்தோஷமாக செய்திருக்கிறார்கள் என்பது மிக கவலையான ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆங்கில புது வருடத்தில் எனக்கும் உங்களுக்குமான ஒரு மிக முக்கியமான ஒரு உபதேசமாக, நினைவூட்டுதலாக ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்வது இன்றைய காலத்தின் தேவையாக இருக்கும் என்று நான் புரிந்து கொள்கின்றேன். ஒரு வருடம் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்தில் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் அதை நினைத்து கொண்டாடுதல் என்பது அறிவுபூர்வமான ஒரு செயலாக அமையாது. ஒரு வருடம் என்னுடைய வாழ்நாளில் ஒரு வருடம் குறைந்திருக்கிறது என்றிருந்தால் நாங்கள் அதனை நினைத்து கவலைப்பட்டு அந்த குறைக்கப்பட்ட கழிக்கப்பட்ட வருடத்தில் நாங்கள் என்ன நிறை குறைகளை செய்திருக்கின்றோமோ அதனை நாங்கள் அலசி ஆராய்ந்து அதில் விடுபட்ட குறைகளை நாங்கள் நிவர்த்தி செய்வதுதான் ஒரு அறிவுள்ள உண்மையான முஃமினுடைய ஒரு புத்திசாலியான அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் மறந்து இந்த உலகத்திலே நாங்கள் உலக இன்பங்களுக்கும் உலகத்தினுடைய நாகரிக கலாச்சாரங்களுக்கும் நாங்கள் இன்பப்பட்டு அடிமைப்பட்டு அதனை நாங்கள் ஒரு ஆக்கபூர்வமான செய்தியாக அழகான காட்சியாக எடுத்து என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் அழிவுக்கு இட்டுச் செல்லக்கூடாது. நானும் நீங்களும் அல்லாஹ்வை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மரணத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மரணத்துக்கு பின்னால் உள்ள கபருடைய வாழ்க்கையை நாங்கள் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குலின்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும். நீங்கள் எந்த மரணத்தை விட்டு விரண்டோடுகின்றீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக உங்களை வந்தடைந்து தீரும் என்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே எல்லாம் அளிக்கப்படும் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை தவிர என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்க பலமாக கட்டப்பட்ட கோட்டையிலிருந்து எங்களை காப்பாற்ற முனைந்தாலும் மரணத்தில் இங்கு நாங்கள் தப்பித்து விட முடியாது என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு உயரிய நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி மரணத்துடைய நம்பிக்கையோடு வாழக்கூடிய முஃமின்களாக நாங்கள் இருப்போமாக இருந்தால் அந்த வாழ்க்கைக்கு நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம், மரணத்துக்கு நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம், அந்த மரணத்துக்கு தயாராக இருக்கின்றோமா, மரணத்துக்கு பின்னால் உள்ள நிரந்தரமான வாழ்க்கைக்கு நாங்கள் எதனை செய்திருக்கிறோம் என்பதை ஒரு கணம் உளப்பூர்வமாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய அந்த தார்மீக பொறுப்பு எனக்கும் உங்களுக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகள் உண்டு பண்ணாத தாக்கத்தை, மிகப்பெரிய நூட்கள் உண்டு பண்ணாத தாக்கத்தை, ஒரு சாதாரணமான மரண செய்திகள், வீதி விபத்துக்கள் என்பன எங்களுடைய உள்ளத்திலேயே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. மரணம் பற்றிய ஒரு அச்சம் மரணத்தினுடைய சிந்தனை எங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றது. ஒரு மரணம் மனிதனுடைய மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை பற்றிய ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறதாக இருந்தால் அந்த அச்ச உணர்வினுடைய நிலையை நாங்கள் போக்குவதற்காக வேண்டி எவ்வாறான தயார் நிலை நாங்கள் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவனும் ஒரு கணம் சிந்திக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது.
சென்ற மாதம் ஏற்பட்ட மரணத்துடைய செய்திகளை நாங்கள் இணையதள வழிகளாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது, விமான விபத்துக்களாக இருந்தாலும் சரி, வீதி விபத்துக்களாக இருந்தாலும் சரி, மின்சாரம் தாக்கி இறக்கப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, அல்லது நோயினுடைய மரணச் செய்திகளாக இருந்தாலும் சரி, அல்லது கடலிலே கண்டெடுக்கப்பட்ட சடலங்கள் என்ற செய்திகள் எல்லாம் எத்தனையோ செய்திகளை நாங்கள் கேட்கின்றோம். அப்படியாக இருந்தால் இந்த செய்திகள் எல்லாம் ஒரு சமூகத்துக்கு, ஒரு குடும்பத்திற்கு, ஒரு தனிநபருக்கு ஒரு செய்தியை செலுத்துகின்றது. என்ன தெரியுமா? ஒரு நாள் நானும் நீங்களும் நிச்சயமாக மரணிக்க இருக்கின்றோம். எனவே எங்களுடைய மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை சுமூகமானதாக இருப்பதற்காக வேண்டி நாங்கள் அதனை இந்த உலக வாழ்க்கையை செப்பனிட வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கின்றது என்கின்ற செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், மரணித்தால் விழித்தெழுவார்கள் என்று ஒரு கூற்று இருக்கின்றது. அப்படியாக இருந்தால் மரணிதர்கள் உறங்குகின்ற பொழுது என்ன நடக்கிறது என்று தெரியாது. மரணத்துக்கு பின்னால் தான் மனிதர்களுடைய நிலைமை என்ன என்பதை புரிந்து கொள்வார்கள். மரணத்துக்கு முன்னால், மரணம் எங்களை சந்திப்பதற்கு முன்னால் நாங்கள் எங்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டிலாவது நாங்கள் சென்ற ஆண்டிலே விடுபட்ட குற்றங்களை குறைகளையும் கலைத்து களையடிக்கப்பட்டு அதற்காக வேண்டி இறைவனிடத்தில் அஞ்சி பாவ மன்னிப்பு கேட்டு, மனித உறவாடல் போல் ஏற்பட்ட தவறுகளிடத்திலே மனிதர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டு அவைகளெல்லாம் நிவர்த்தி செய்து புனிதர்களாக, அல்லாஹ் ஒரு நெருக்கமுடையவர்களாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடியவர்களாக நாங்கள் எங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். மரணம் நிச்சயிக்கப்பட்டது, ஆனால் எப்போது என்பது எங்களுக்கும் உங்களுக்கும் தெரியாது. அப்படியாக இருந்தால் அந்த மரணத்துக்கு நாங்கள் எந்த நிலையிலும் தயாராக இருந்து கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு உணர்வுபூர்வமான ஒரு மனிதர்களாக, மூமின்களாக இந்த ஆண்டிலாவது எங்களை நல்ல மனிதர்களாக ஆக்கிக் கொள்வதோடு பாவக்கரைகளுக்கான பாவ மன்னிப்புகளை அதிகம் அதிகமாக இறைவனிடத்தில் வேண்டி, இறைவனத்திலே அல்லாஹ்வுடைய அருளை வேண்டி, என்னுடைய இறுதி முடிவு நல்ல முடிவதாக அமைய வேண்டும் என்று இறைவனத்தில் அதிகமாக பிரார்த்தித்து நல்ல மரணத்தை சம்பாதித்து மரணத்துக்கு பின்னால் உள்ள அந்த நிரந்தரமான வாழ்க்கையில் சுவனச்சோலை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஒரு அன்பளிப்பாக சுவனச்சோலையை நசீபாக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அக்கூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.